தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயதாரணிக்கு எம்எல்ஏ சீட்டு இல்லை, விஜயதாரணிக்கு எம்எல்ஏ சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜயதாரணி காங்கிரஸ் கட்சி சார்பில் மூன்று முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். காங்கிரஸ் கட்சி தலைமையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக சேர்ந்தார். அவர் ராஜினாமா செய்த இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூட பாஜக வாய்ப்பு அளி வழங்கப்படவில்லை. அடுத்ததாக இதுவரை அவருக்கு பாஜகவில் எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. வருகிற சட்டசபை தேர்தலில் விளவங்கோடு தொகுதியில் மீண்டும் போட்டியிட பாஜகவிடம் சீட்டு கேட்டுள்ளார். ஆனால் பாஜக தலைமை இவரை கண்டுகொண்டதாக தெரியவில்லை. என்னவென்று சொன்னால் இவருக்கு உள்ளூரிலேயே எதிர்ப்பு நிலவுகிறது. விஜயதாரணிக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அவர் எந்த நேரமும் கட்சியிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சிக்கு திரும்பலாம் அல்லது திமுகவுக்கே செல்லலாம். ஆகவே விஜயதாரணியை புறக்கணிக்கும்படி உள்ளூர் பாஜக தொண்டர்கள் தலைமைக்கு தகவல் கொடுத்து வருகின்றனர். மேலும் பாஜக தேசிய தலைமையும் விஜயதாரணியை கண்டுகொண்டதாக தெரியவில்லை. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் விஜயதாரணிக்கு எம்எல்ஏ சீட்டு கிடையாது என்று உள்ளூர் பாஜக தொண்டர்கள் கூறுகின்றனர்.